எங்க
ஆ?
எப்படிங்க வண்டியை வந்து என்ன பண்ண போகிறீங்க? எடுத்து சொல்லணுமாங்க எதுவும்?
இது ரொம்ப முக்கியமா இத போய் சொல்லிட்டு இருக்க? நானே ஹேண்ட் பிரேக்.
எப்படி போடுறதுன்னு தெரில.
ஆமா, போடணும்னு தெரியல, பார்த்தேன் நீ.
ம்.
ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா?
ரெக்கார்ட் ஆகுதுல்ல?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மார்னிங் ரொட்டீன் தான். அஞ்சே முக்கால்லேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜாக் வர்றதுக்கு முன்னாடி இந்த காருக்காக ஃபுல் டே வந்து அங்கே இங்கேன்னு போயிட்டு ஒன் வீக் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சு. அப்புறமேட்டு ஜாக் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ரெகுலராக வந்து தோட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஜாக் வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த மார்னிங் சீக்கிரமே எழுந்துருச்சு காலையில் வந்து அங்கே தோட்டத்துக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு என்னென்ன பழங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லையா, நிஜமாக சொல்கிறேங்க, வேறு லெவலாக இருக்கும். ஒரு சிலர்லாம் என்னை வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் எதுக்கு அடிக்கடி இந்தியா போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு கமெண்ட்லேயே வந்து நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிட்டே பார்க்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாங்கள் வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு டீ எதுவும் குடிக்கல. ஏன்னா குட்டீஸ்லாம் நம்ம வந்து ஏதாவது பாத்திரத்தை டம்மு டும்முன்னு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக குட்டீஸ்ங்க முழிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம போகிற வேலையை விட இந்த குட்டீஸுங்களை பாதுகாக்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் அவங்களெல்லாம் டச் பண்ணாமல் நம்ம வந்து நேராக இங்கே வந்துட்டு டீ கடையில் டீ குடித்தோம், அதை எடுக்க மறந்தாச்சு. அப்படியே தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே போயிட்டு அப்படியே என்னென்ன விஷயங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிறத நேச்சுரலாக நம்ம வந்து பார்க்கலாம். லாஸ்ட் டைம் வந்து வீடியோ எடுத்திருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண்ணாக இருக்கும்.
ம்
இப்போ வந்து நிறைய புல்கள் வந்து வளர்ந்துருக்கு, புல் வளர்ந்துருக்கு.
என்ன?
ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து மழை நிறைய பெஞ்சிருக்கனால அந்த புல்லெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாது இல்லையா. என்னதான் நம்ம வந்து களை எடுத்தாலும் அந்த ஓரங்களில் நம்ம வந்து மரங்களுக்கு பக்கத்தில் உள்ள களை எடுக்கலாம். ஆனால் சென்டரில் உள்ளதெல்லாம் ம எடுக்க முடியல. அதை அப்படியே விட்டதுனால ஃபுல்லாக வந்து தோட்டம் ஃபுல்லாகவே வந்து புல் வந்து அடங்கிருச்சு. அதனால் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இந்த சைடெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க. நம்ம வந்து அந்த சைடு எல்லாத்தையும் தண்ணி திறந்து விட்டுட்டு என்னென்ன மரங்கள் இருக்குது, என்னென்ன எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம அங்கேருந்து ஒவ்வொரு டைமும் வரும்போதெல்லாம் ஒரு சில வேலைகளை வந்து அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து அந்த கொஸ்டின் கேட்டிருந்தீங்க இல்லையா, எதுக்கு நீங்கள் அடிக்கடி அங்கே இந்தியா வரீங்க, எவ்வளோ டிக்கெட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்களே கொஞ்சம் பாருங்கள், இங்கே உள்ள அழகெல்லாம் பார்க்கும்போது காசெல்லாம் ஒரு பெரிய விஷயமே நினைக்க மாட்டோம். நான் எதுக்கு எத்தனை தடவை வந்திருக்கேன் அப்படிங்கிறத கணக்கு போட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். டிசம்பர் மாதம் வந்தேன். அப்போ எதுக்காக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா சாதனாவோட வளகாப்பு. அப்படியே ஜனவரி மாதம் ஒரு ஒன் வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டேன். எதுக்காகனா அப்போயே டெலிவரி பார்த்து கொடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம வந்து அம்மா ஸ்தானத்தில் இருந்து நம்ம எல்லாமே செய்யும்போது அந்த ஒரு குறையும் வச்சிடக்கூடாது அப்படின்றதுனால குழந்த பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் கையில் கொடுத்துட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஜனவரி போனேன்னா அடுத்து வந்து நம்ம தோட்டம் ஜனவரி மாதம் தான் வந்து வாங்கினோம்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த வாங்கி ஒரு ஒன் வீக்லேயே அடுத்தவங்க கையில் கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு டைமும் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த மரங்கள், அந்த காய்கள்லாம் பார்க்கும்போது ஐயோ நம்ம போய் பறிக்க மாட்டோமோ அப்படின்னு அப்படியே எனக்கும் ஜாக்குக்கும் அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து என் பாப்பாவுக்கு வந்து மார்ச் வந்து லீவ் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா மார்ச் பதினஞ்சுலேருந்து லீவ் இருந்ததா அப்போது அப்படியே வந்தோம். அப்புறம் மழைனால ஒரு டூ வீக்ஸ் வந்து அங்கேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த டைம் வந்து இந்த மரங்களை பார்க்குறதுக்காக, இந்த தோட்டத்தை பார்க்குறதுக்காக வந்தோம். அது ஒரு டைமு. இப்போ வந்து இந்த ஜூலை எதுக்காக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஆகஸ்ட்டு பாப்பாவுக்கு ரெண்டு மாதம் லீவ் இருக்குது. அங்கே வந்து வெக்கேஷன் எப்போ விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வந்து ஏப்ரல் மேல லீவ் இருக்குமா, அதே மாதிரி அங்கே ஜூலை ஆகஸ்ட்டில் தான் வெக்கேஷன் விடுவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து எவ்வளோ நாள் அங்கேயே இருக்கிறது, அதனால் சரி நம்ம இங்கே வரலாம் அப்படின்றதுக்காக டிக்கெட்டு எந்த டைமில் கம்மியாக இருக்கோ அந்த டைம் பார்த்து நாங்கள் வந்து அதனால தான் ஜூலை பதினஞ்சுக்கு மேலே இங்கே வந்தோம். ஸோ இதான் ரீசனு, மற்றபடி வேறு எந்த ரீசன் கிடையாது. இந்த தோட்டத்தை பார்க்குறதுக்காக தான் எங்களுக்கு வந்து அவ்வளோ ஆசை. ஏன்னா ஒரு சிலர் வந்து அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து விவசாயம் பார்த்து இந்த தோட்டம்லாம் இருந்தது அப்படின்னா அதை கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்லுவேன். அதனால தான் நாங்கள் வந்து அங்கே இருக்காமல் இங்கே வந்துடுறது.
வெட்டி விட்டா தண்ணி பாயும் இல்லை இங்கே.
எங்களுக்கு ஒரு மாதம்தான் லீவு அப்படிங்கிறதுனால வந்துட்டு உடனே போகிற மாதிரி இருக்கிறதுனால நிறைய வேலைகள் வந்து பெண்டிங் இருந்துருது. இதனால தான் எங்களுக்கு வந்து இந்த தோட்டத்தில் வந்து சரியானபடி பராமரிக்க முடியல. இல்லை அப்படின்னா ஒரு சைடு வந்து மரங்கள், ஒரு சைடு வந்து நமக்கு என்ன காய்கள் வேணுமோ அதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். ஆனால் என்னால் சரியானபடி நேரம் அதுக்கு வந்து கொடுக்க முடியாததுனால அடுத்தவங்க கையில் அப்படியே லேண்டை கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குது. அவங்க வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் நமக்கு வந்து அந்த வீடியோ காலில் பார்க்கும்போது ச்சே நான் அந்த கத்திரிக்காவை பறிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ அது நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப ஃபீலாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து மரங்கள் எல்லாமே வச்சுருக்குறோம். இன்னும் என்ன மரங்கள் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து மாமரம், கொய்யா மரம், பப்பாளி மரம், அப்புறம் நெல்லிக்காய், அப்புறம் பலா மரம் வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு சைடு ஃபுல்லாகிடுச்சு. இப்போது அடுத்த சைடு திறந்து விட்டுருக்கோம்.
இவ்வளோ தான் வச்சுருக்குறோம். அப்புறம் வாழை மரத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அங்கே தொட்டியத்துக்கு போனதுனால செவ்வாழையும் ரஸ்தாலையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது எந்த அளவு வருது அப்படின்றது தெரியல. இன்னும் என்ன மரங்கள் வச்சா நல்லாயிருக்கும்? ஏன்னா எங்களுடைய ஐடியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லா பழ வகைகளும் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட் வந்து இந்த இந்த டைம் வாங்கியாந்து வச்சுருக்கோம். திராட்சை கொடி வாங்கி வச்சுருக்கோம். இன்னும் என்ன வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத எனக்கு ஐடியா சொல்லுங்கள். ஒரு ஒரோட பூவோட தாக்கம் வந்து அடுத்த பூச்சியோட தாக்கம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி என்னென்ன இருக்கணும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. இந்த வனிதா போன தடவை வந்தால் ஒரு லேண்டை வாங்கி போட்டா, இந்த தடவை வந்தால் ஒரு காரை வாங்கிட்டா, இவள்கிட்ட எங்கேருந்து தான் பணம் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அது ஒன்றும் இல்லைங்க, இங்கே வந்து ஒன்றும் மரம்லாம் காய்க்கல துபாயில். நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போய் நாங்கள் வந்து ஜாக் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து வேலை பார்க்கணும். அது எவ்வளோ கஷ்டன்றது ஒர்க் ஃப்ரம் ஹோம் உட்காந்துருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து சாப்பிடக்கூட நேரம் இருக்காது. அவ்வளோ கஷ்டமாக காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரையிலும் உட்காந்து வேலை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். யாருக்குமே பணம் ஈஸியாக வர்றது கிடையாதுங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயங்களும் வாங்குகிறோம். ஸோ அந்த மாதிரி சாதாரணமாக யாரையுமே நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்து அங்கே துபாயில் லோன் போட்டு ஒரு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து இங்கே லேண்டு வாங்கியிருந்தோம். ஸோ நாங்கள் வாங்கின லோனுக்கும் இங்கே வாங்கின லேண்டுக்கும் கொஞ்சம் அமௌண்ட் இருந்தது. அதை வந்து எதோ ஏதாவது செலவு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு பட்ஜெட்டாக நம்ம வந்து ஒரு லோனை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்றதுனால ஓகே நம்ம வந்து காரும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து லேண்டும் காரும் லோன் போட்டு அங்கே லோன் போட்டு இங்கே வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ அதனால் இது எல்லாமே கடனில் தாங்க. அங்கே மூணு வருஷம் நாலு வருஷம் முடித்ததுக்கு அப்புறம் தான் இது நம்மளுடைய சொந்தமாகும். சரிங்களா? இப்போ உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்து இங்கேருந்து கிளம்பி இங்கேருந்து நமக்கு வந்து தோட்டத்தில் என்னென்ன காய் முன்னாடி வந்து காயெல்லாம் இருந்தது, இப்போ அது எல்லாமே ஓஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து பூவு, அதுக்கப்புறம் வாழைக்காய் தான் மெயினாக இருக்குது. முருங்காய் மரமாக எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு காற்றுல. இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தார் கிடச்சது. ரெண்டு தார் வந்து கற்பூரவள்ளி பழங்களுக்காக, இன்னொரு தார் வந்து நம்ம வந்து சமையல் சமைப்போம் இல்லையா, அந்த காய். நம்ம வீட்டுக்கு நம்மளை விருந்தாடியாக வரவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சீப்பை வந்து கட் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் வாழைக்காய் கொடுக்கறது. ஸோ இதுதான் நம்மளுடைய கிஃப்ட்டு. எல்லா காய்களும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பி ஆயிடுச்சு. மணி பத்து ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த ஒரு வேலை முக்கியமாக இருக்குது, அதனால தான் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளுடைய கார் வந்து தௌசண்ட் கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சர்வீஸ் கொடுக்கணும். அதுக்காக அதையும் கொடுத்துட்டு பஜாரில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு நம்ம வந்து அடுத்து வீட்டுக்கு வரணும்.
எங்கே போனாலும் என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸு, என்னோடய அண்ணா அக்கா தங்கச்சிங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு சின்ன அட்வைஸ் சொல்கிறேன், ஏற்றுக்கோங்க. டூ வீலரில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு போங்க. ஏன்னா லாஸ்ட் ஒரு இன்சிடெண்ட் பார்த்தேன் லாஸ்ட் வீக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு லேடிஸ் தான் அவங்க, அவங்க ஹெல்மெட் போடாமல் போயிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு இடித்து அப்படியே பஸ்ஸோட டயர்லேயே வந்து அவங்க தலை நசுங்கி அவங்களோட மூளை எல்லாமே வெளியே வந்திருந்தது. அதை பார்த்ததுமே என்னால் வண்டியே ஓட்ட முடியல, ஏன் இப்படி இதாயிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீலாக இருந்தது. அதனால் தயவு செய்து ஹெல்மெட்டு போடாமல் போகாதீங்க. அந்த ஹெல்மெட்டும் நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நான் சொன்ன அட்வைஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஹெல்மெட் மறந்துடாதீங்க. பாய்.